Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வெண்டைக்காய் வறுவல் எப்படி கொல கொலன்னு இல்லாமல் சட்டியில் ஒட்டாமல் எப்படி வறுவல் செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வறுவல் பல பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். ஆனால் வெண்டைக்காய் வறுவல் நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு செஞ்சுட்டா சாம்பார், ரச சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக செய்யலாம். சட்டியில் ஒட்டாமல் நல்லா அடியில் வந்து கருத்து போகாமல் எப்படி வெண்டைக்காய் வறுவல் செய்கிறது பர்ஃபெக்டாக அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெண்டைக்காவை வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே பரவுன மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே இடத்துல போடாமல். மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாமே தூவுன மாதிரி சேர்த்துக்கோங்க, ஒரே இடத்துல போடாமல். இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு உப்பு அது எந்த அளவுக்கு நீங்கள் காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு முதல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன். இதையும் நல்லா தூவுன மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் போடணும். ஒரே இடத்துல போட்டிங்கன்னா பிசறும் போது ஒட்டாது. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க சோள மாவு எல்லாத்தையும் போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி கையை போட்டு பிசையக்கூடாது வெண்டைக்காவை. மாவு வந்து கையில் எல்லாத்துலேயும் நம்ம கையில் தான் ஒட்டிக்குமே தவிர காயில் ஒட்டாது. லைட்டாக ஜென்டிலாக கிளறி கொடுத்துட்டு நல்லா குலுக்கி விடுங்க. இந்த டைம் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்துருக்கோம். இப்போ இப்படி கிளறி கொடுத்துட்டு மறுதிருப்பி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. மறுதிருப்பியும் தட்டை வச்சு அப்படியே குலுக்கி விட்டுக்கோங்க. இது மட்டும் நல்லா பிசைஞ்சிடக்கூடாது. நம்ம மீனுக்கு மசாலா தடவுற மாதிரி இல்லை, ஜென்டிலாக தான் தடவணும். நம்ம வந்து நிறைய போட்டு அமுக்கி பிசைஞ்சு மற்ற காய்க்கெல்லாம் வந்து வாழைக்காய்க்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு க தடவுற மாதிரி தடவிடக்கூடாது. இந்த மாதிரி ஜென்டிலாக பிசறி விட்டுட்டு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு நூறு எம்எல் போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நூறு எம்எலுக்கு கம்மியாகவே தான் இருக்கும். ரொம்ப எண்ணெய் இழுக்காது இந்த வெண்டைக்காய் வறுவல். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் அள்ளி வச்சுக்கலாம். நான் சாதாரண இண்டாலியம் கடாய் தான் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணலை. இதுலேயே எப்படி ஒட்டாமல் நான் வறுத்து காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அள்ளி எல்லாத்தையும் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு முதல்ல இதை அள்ளி வச்சுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் செகண்டு டென் செகண்ட் அப்படியே விட்டுறணும். நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. போட்டு கிண்டுறதோ எந்த வேலையும் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இருந்தால் தான் நம்ம கரெக்டாக வந்து அது வரும். இப்போ மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு நம்ம எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு மேலே ஒரு டீஸ்பூன் கடலை மாவு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வெண்டைக்காய் வறுவல் சட்டியில் ஒட்டாமல் கரு கருத்து போகாமல் நம்ம செய்யலாம். இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு லைட்டாக திருப்பி விடுறேன். நம்ம எப்படி வாழைக்காயெல்லாம் வறுக்கும்போது திருப்பி விடுவோமோ அந்த மாதிரி திருப்பி விடணும். அவ்வளோதான். இது நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும் அடுப்பு. இப்போ திருப்பி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு அப்படியே ஒரு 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 நிமிஷம் வாக்கில் அப்படியே விட்டுருங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். லைட்டாக அந்த வறுவல் வந்து அப்படியே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து மறுதிருப்பி திருப்பி வைங்க. திருப்பி தான் வைக்கணுமே தவிர போட்டு கிளறக்கூடாது.
இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு மறு திருப்பி ஒரு ஃபிஃப்டி செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்போ லைட்டாக எடுத்து இப்படி உதறி விடுங்க. அப்படியே அந்த நம்ம வந்து எப்படி அப்படியே பொல பொலன்னு வர்ற மாதிரி இப்படி உதறி விட்டோன்னா இப்போ பாருங்கள், அடியில் எல்லா தண்ணியையும் இழுத்துட்டு அடியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம கிளறி கொடுக்கணும். நல்லா அடுப்பை வந்து இதில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா சுரண்டி விட்டுட்டு இந்த மசாலாலாம் அப்போ தான் வந்து அந்த வெண்டைக்காயில் ஒட்டி இருக்கும். இல்லைன்னா மசாலா தனியாக உதிர்ந்து போயிடும், வெண்டைக்காய் தனியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வெண்டைக்காய் வறுவலில் பல பேர் செய்கிற சொதப்பல் இதுதான். இந்த டிப்ஸுக்கான விளக்கம் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக வெண்டைக்காய் வறுவல் பர்ஃபெக்டாக செய்யலாம். நிறைய எண்ணெயும் தேவைப்படாது. நான் நூறு எம்எலுக்கு கம்மியாகவே தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். அந்த எண்ணெயே இதுக்கு போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டாலும் கடலை இந்த வெண்டைக்காய் வந்து அப்படியே எண்ணெயை கக்கிக்கிட்டே இருக்கும். எடுத்து நம்ம நம்ம வைக்கும்போது அப்படியே எண்ணெயாக இருக்கும். அதனால் எண்ணெய் அதிகம் சேர்க்காம வெண்டைக்காய் வறுவலுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு கூட தொட்டுக்கலாம் இந்த வெண்டைக்காய் வறுவல். நல்லா கடலை மாவு எல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு நம்ம செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு பிடிக்காது வெண்டைக்காய் வறுவல் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்லா மறுதிருப்பி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கருக்கிடாமல் நல்லா இந்த மாதிரி உதிரு உதிராக செஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்துட்டோம். வெண்டைக்காய் வறுவல் நல்லா வருந்து வ வந்து வெந்துட்டு பாருங்கள், சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வெண்டைக்காய் வறுவல் செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நல்லா வறுத்து வந்துச்சு பாருங்கள், சட்டியில் ஒட்டவே இல்லை, ஒரு பிட்டு கூட ஒட்டலை. இந்த மாதிரி வெண்டைக்காய் வறுவல் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு நீங்கள் சைடிஷாக செஞ்சு கொடுத்து விடலாம். தயிர் சாதத்துக்கு கொடுக்கலாம், இல்லை லெமன் சாதம், எந்த சாதம் கொடுத்து விட்டிங்கனாலும் வெண்டைக்காய் வறுவலை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. கண்டிப்பாக பேலன்ஸ் வரவே வராது. குழந்தைங்க ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் வறுவல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.